தோல்விகளை வெற்றி படிக்கட்டாக மாற்றிய ஒரு மாணவனோட கதையை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அந்த மாணவனும் மற்ற மாணவர்களை போல நிறைய கனவுகளோட தன்னோட ஸ்கூலுக்கு போனான். ஸ்கூலில் எடுக்கிற பாடங்களெல்லாம் ஆர்வமாக படிப்பான். எக்ஸாம் நேரங்கள்ல எல்லாம் நைட்டு பகல்னு பார்க்காம நிறைய நேரம் படிப்பான். ஆனால் சில நேரங்களில் நாம் நினைக்கிறது போல் எப்போதும் நடக்கிறதில்ல. அதுபோல தான் அந்த மாணவனோட வாழ்க்கையிலும் நடந்துச்சு. ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, பல முறை அவன் எக்ஸாமில் ஃபெயில் ஆகி கொண்டே இருந்தான். அவன் எதிர்பார்த்த மார்க்கு கிடைக்கவே இல்லை. அவனோட கிளாஸில் இருந்த மாணவர்களெல்லாம் அவனை பரிதாபமாக பார்த்தாங்க. சிலர் இவனை பார்த்து இவன் உருப்பட மாட்டான் அப்படின்னு கூட பேசினாங்க. அந்த நேரத்துல எல்லாம் அவனுக்குள்ள ஒரு விதமான வருத்தம் இருந்துச்சு. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு அவனுக்குள்ள ஒரு கேள்வி எழுந்துச்சு. ஆனால் அந்த நேரத்தில் அந்த மாணவன் ஒரு முக்கியமான விஷயத்தை புரிந்து கொண்டான். தோல்வி எப்போதும் ஒரு முடிவல்ல, அது ஒரு புதிய திருப்பந்தான் அப்படின்னு அவனுக்கு புரிஞ்சுது. அந்த தோல்வி எனக்கு ஒரு புதிய பாதையை காட்டுறதுக்காகத்தான் அப்படின்னு அவன் நினைச்சான். அவன் தன்னுடைய தோல்விகளை அப்படியே விட்டுவிடலை. எதனால் நான் தோற்று போனேன் அப்படின்னு அவன் யோசித்தான். அவன் தன்னுடைய பலவீனங்களை இனங்கண்டான். ஒவ்வொரு தோல்வியும் எனக்கு ஒரு பாடம்தான் அப்படின்னு அவன் புரிந்து கொண்டான். தோல்வியினால் அவன் நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டான். அதனால் அவன் கவனமாக இருந்தான். அடுத்த முறை அதே தவறை செய்யாமல் இருக்க முயற்சி பண்ணான். அதனால் அவன் இன்னும் கடினமாக உழைக்க தொடங்கினான். அவனோட கவனம் படிப்பை மட்டும் சார்ந்து இருக்கல, வாழ்க்கையையும் அவன் கூர்ந்து கவனித்தான். மற்றவங்களோட வெற்றிகளையும் தோல்விகளையும் பார்த்து நிறைய கற்றுக்கொண்டான். மெல்ல மெல்ல அவனோட கண்ணோட்டம் மாற தொடங்குச்சு. தோல்விகளை அவன் வெற்றிக்கான படிக்கட்டாக பார்க்க தொடங்கினான். ஒவ்வொரு தோல்வியும் அவனை உயரத்துக்கு அழைத்து செல்லும் வாய்ப்பு அப்படின்னு நம்பினான். அவனோட விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் அவனுக்கு உறுதுணையாக இருந்துச்சு. ஆச்சரியம் என்னன்னா, அவன் தேர்வில் மட்டும் வெற்றி பெறலை, தன்னோட வாழ்க்கையிலும் வெற்றி பெற்றான். அவன் ஒரு நல்ல வேலையில் சேர்ந்தான். மற்றவங்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மையோடு வாழ்ந்தான். அந்த மாணவனுடைய கதையை பற்றி பேச காரணம் என்னன்னா, அவன் தன்னுடைய தோல்விகளை தன்னுடைய பலமாக மாற்றிக்கொண்டான். அதுபோல தான் உங்கள் வாழ்க்கையிலும் தோல்விகள் வரலாம். அந்த தோல்விகளெல்லாம் இயற்கையானது தான். ஆனால் அந்த தோல்விகளை பார்த்து நாம் பயப்படக்கூடாது. அதை ஒரு பாடமாக நாம் எடுத்துக்கொள்ளணும். நீங்கள் கீழே விழுந்தால் கூட மீண்டும் எழ முடியும். உங்களோட விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் உங்களை நிச்சயம் வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். முயற்சி பண்ணுங்க, நம்பிக்கையோடு காத்திருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் நாளைக்கு மீண்டும் சந்திக்கலாம்.